அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மரணத்தை தவிர ஏனைய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொடிய நோய்களை கூட குணப்படுத்தக்கூடிய அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம், மரணத்தை தவிர ஏனைய அனைத்து நோய்களையும் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை பதினொரு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் இலவு இலகுவாக்கி கொடுக்கின்றான். மிகச்சிறந்த ஒரு குர்ஆனினுடைய வசனமாக இந்த வசனம் இருந்து கொண்டிருக்கின்றது. உடலில் எந்த இடத்தில் வலி இருந்தாலும் அந்த இடத்தில் கையை வைத்துக்கொண்டு பதினொரு தடவைகள் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுங்கள். எல்லா விதமான நோய்களையும் அது குணப்படுத்திவிடும். என்ன குர்ஆன் வசனம் என்றால், وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ. அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அடையச் செய்தால் அதனை நீக்கிறவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. உமக்கு ஒரு நன்மையை அவன் நாடினால் அவனுடைய அக்கருணையை தடுக்கிறவன் வேறு யாரும் இல்லை. தன் அடியார்களில் தான் நாடியவருக்கு அதனை நன்மையை அவன் வழங்குகிறான். மேலும் அவன் மிக்க மன்னிக்கிறவன், மிக்க கிருபையுடையவன் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய பத்தாவது அத்தியாயத்தின் நூற்றி ஏழாவது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது.